இன்றைக்கி மீன்களை வந்து குவிச்சாச்சுங்க. நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். பொடி வாவல் விலை ரொம்ப கம்மி. பெரிய வாவல் அளவுக்கு ருசியாக இருக்குமானா இருக்காது. ஆனால் எல்லாராலையும் இந்த விலையில வாங்கி சாப்பிட முடியுங்க. அடுத்தது ஐ வாவல், மொரட்டு வாவலுங்க. 1.25 கிலோ 800, 600 அது மாதிரி சும்மா பெருசாக இருக்குங்க. அவ்வளோ சைஸாக அவ்வளோ நல்லா இருக்குது. வேஸ்டேஜே இல்லாத மீனுங்க. அடுத்தது வஞ்சரங்க. எப்படி இருக்குது பாருங்க, சும்மா காமிக்கிறேன் பாருங்க, கத்தி மாதிரி இருக்குங்க. நம்மள்ட்ட வேதாரண்யம் வஞ்சரம் எப்பொழுதுமே வேறு லெவலாக தாங்க இருக்கும். அடுத்தது காளாங்க. இது எல்லாமே பெரிய காளா, அரை கிலோவுக்கு மேலே உள்ள காளாங்க. 3/4 கிலோ 850 அது மாதிரி. இது எல்லாமே சின்ன காளா, அரை கிலோவுக்கு கீழே உள்ளது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காளால குழம்பு வச்சோம்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அடுத்தது கொடுவா. கொடுவா மட்டுமே இன்றைக்கி வெரைட்டியாக கொண்டாந்து ஒவ்வொரு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து குமிச்சிருக்கோங்க. இது எல்லாமே வேதாரண்யம் கொடுவா. எப்படி இருக்குது பாருங்கள். சும்மா 2.5 கிலோலேருந்து 1 கிலோ வேணுமா, 1.5 கிலோ வேணுமா, என்ன சைஸில் உங்களுக்கு வேணும், எல்லா சைஸ்லேயும் வச்சுருக்கோம். அடுத்தது திருக்கங்க. இது வந்து ஒருத்தவங்களுக்காக எடுத்தோம், பாதி திருக்க தான் நம்ம கொடுக்க முடியும் மித்தவங்களுக்கு. அடுத்தது கலிங்க முரல், இங்கிலீஷ் கிரீன் கலிங்க முரல். இதை கட்டாயமாக ஒருத்தருக்கு நாங்கள் எடுத்து வைக்கணுங்க, இல்லைன்னா சண்டே பயங்கர பிரச்சனையாயிரும். என்றால் ரொம்ப காலமாச்சு அவங்களுக்கு நாங்கள் கொடுத்து. அடுத்தது எஸ்என் இறால். இது எல்லாமே வேதாரண்யம் எஸ்என் இறால். ஒரு கிலோவுக்கு வந்து 10 தாங்க நிற்கும், 10 9 தான், அந்த மாதிரி வேறு லெவலில் இருக்குது. அடுத்தது இதுவும் வேதாரண்யம் எஸ்என் இறால் தான். பாருங்களேன் எவ்வளோ சைஸாக இருக்குங்க. இதெல்லாம் வெறும் மிளகாத்தூள் இஞ்சி பூண்டு போட்டு தோசைக்கல்லில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா காரமே இல்லாமல் வெண்ணெயை தோசைக்கல்லில் போட்டு வெறும் பூண்டை நைஸாக அரிஞ்சு போட்டு மிளகுத்தூள் போட்டு செஞ்சிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது எல்லாமே சின்ன இறால், வெள்ளை இறாலுங்க. இதுவும் குழம்பு வறுவல் எல்லாத்துக்கும் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி இறாலை எத்தனை வெரைட்டி கொண்டாந்துருக்கோன்னு பாருங்கள். இதெல்லாம் வேதாரண்யமா. இது மல்லிப்பட்டினம் எஸ்என் இறாலுங்க. இதுவும் நல்லா சைஸாக இருக்குது உங்களுக்கு. லாங் ஷாட்டில் எடுத்திருக்கேன். இதுவும் குழம்பு வறுவல் எல்லாத்துக்குமே அவ்வளோ ருசியாக இருக்குங்க. எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அடுத்தது வெள்ளைக்கிழங்காங்க. வெள்ளைக்கிழங்காவை கொண்டாந்து எப்படி குவிச்சிருக்கோம் பாருங்கள். கிலோவுக்கு 20 தாங்க. 10 18 20 தான். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எப்படி தகதகன்னு மின்னுது பாருங்கங்க. அடுத்தது சங்கரா. சங்கராவில் எல்லாமே மீடியம் சைஸ் சங்கரா. அடுத்தது ரொம்ப சின்ன சங்கராவும் இருக்குங்க. எது வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைக்கி அவ்வளோ வெரைட்டிங்க. வெரைட்டினா உங்களுக்கே திணறி இன்னைக்கு நம்ம என்னத்தை வாங்குறது எதை விடுறது அப்படிங்கிற அளவுக்கு கொண்டாந்து நாங்கள் குவிச்சிட்டோங்க. எப்படி ஷைனிங்காக எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். ஒரு மீனுக்கு கண்ணை பார்த்தாலே தெரியும். எல்லா மீனுங்குமே பாருங்கள். அடுத்தது நெத்திலிங்க. நெத்திலியும் சைஸாக இருக்குது.
எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். என்னன்னு தெரில, இந்த வாட்டி நம்மளுக்கு நெத்திலி எல்லாம் நல்ல சைஸாக நல்லா பெருசாக அவ்வளோ அருமையாக வந்திருக்குங்க. அடுத்தது வெலை மீன். வெலை மீனுமே இன்றைக்கி 1 கிலோ, 3/4 கிலோ, அரை கிலோ, எந்த சைஸ் வேணால் வாங்கிக்கலாம். இதுவும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கண்ணை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுவும் நியர்பை கொடுவாவுக்கு நியர்பை டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்தது மஞ்சப்பாறை. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷு பாருங்கள். இது ஒவ்வொரு மீனுக்கும் நான் உங்களுக்கு கண்ணை வந்து முக்கியமாக காமிக்கிறேன். எதனாலன்னா ஒரு கண்ணு காமிச்சிரும் அதோட ஃப்ரெஷ்னஸ்ஸுங்க. இதுவும் குழம்பு வறுவல் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நடுமுள் மட்டும்தான். இதில் நீங்கள் என் ஃபிஷ் ஃபிங்கர் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அடுத்தது மொரட்டு கொடுவாங்க. எல்லாமே 2 400, 2.5 கிலோ அந்த மாதிரி சைஸு. இதுலேயும் போன்லெஸ் போட்டு நீங்கள் விதவிதமாக செஞ்சு சாப்பிட்லாம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள்.